ஹாய் ஹலோ மக்களே, காப்போம் silambam கற்போம் silambam, silamban Kuthbudeen சேனலிலிருந்து உங்களை மீண்டும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன பார்த்தோன்னா bugal பார்க்க போகிறோம். இங்கே வந்து bugal சொல்லுவாங்க, bagul சொல்லுவாங்க, கமக்கட்டு வீச்சுன்னு சொல்லுவாங்க, உள்தடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த bugal சொல்லக்கூடிய இந்த மூமெண்ட்டை வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். லாஸ்ட்டாக வீடியோ வந்து நம்ம கீழ்வாரல் மேல்வாரலிருந்து தொடர்ச்சியாக போட்டுட்டு வரோம், அதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து இந்த bugal எப்படி செய்கிறது அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம தயார் நிலையில் நிற்கிறோம். தயார் நிலையில் நிற்கும் போது இடது கால் இல்லாமல் வலது காலோட நிற்கணும். ஓகேவா? ரைட் ரைட் லெக் வந்து ஃபார்வர்டில் வச்சு தயார் நிலையில் நிற்கணும். கொம்பை வந்து ஒரு ஜான் விட்டு பிடிச்சிட்டேன். இப்போ தயார் நிலையில் நின்று இடது பக்கம் லெஃப்ட் சைடு வந்து ஒரு மேல்வாரல், திருப்பி ரைட் சைடு ஒரு மேல்வாரல், திருப்பி கம்பை நுனி கம்பை வந்து பகல்ல பின்னாடி பக்கமாக பார்த்து வச்சு பாடியை ரொட்டேட் பண்ணி திருப்பி ஹெட்டில் அட்டாக் பண்ணுறது தான் கமக்கட்டு வச்சு. திருப்பி பாருங்க, ஒரு மேல் வாரல் லெஃப்ட் சைடு, திருப்பி ரைட் சைடு ஒரு மேல் வாரல். இந்த நுனி கம்பை பின்னாடி பக்கம் வைக்கணும். பின்னாடி பக்கம் வச்சு பாடியை டேர்ன் பண்ணி திருப்பி மேலே அடிக்கணும். ஓகேவா? திருப்பி பாருங்க, one two three four five. இந்த புகல்ல இருந்து வச்சு அடிக்கிறது ஹெட்டுக்குமே வரும், காதுக்குமே வரும். ஓகேவா? இது பாருங்க, இப்படி அட்டாக் பண்ணா சைட் வியூவில் ஆப்னண்டோட காதுல அடிக்கலாம். ஓகேவா? காதுல அடிப்போம். இதே வந்து மேல இருந்து அழுத்தினா ஹெட்டுக்கு வரும். ஓகேவா? இதே நாலு வீட்லையும் செய்யலாம், ரெண்டு வீட்லையும் செய்யலாம். ஃபர்ஸ்ட் ரெண்டு வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்படியே திரும்பி ரெண்டு கீழ் வாரம், திருப்பி ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்படியே ரெண்டு கீழ் வாரம். திருப்பி பாருங்க, இப்போ நாலு வீட்டில் செய்கிறோம்னா தயார் நிலை லெஃப்ட் லெக்ல நின்று ரெண்டு கீழ் வாரல், காலை உள்ளால் வச்சு கொம்பு மேலே வச்சு ஒரு மேல் வாரல், திருப்பி இன்னொரு மேல் வாரல், bugal, ரெண்டு கீழ் வாரல், உள்ளால் வச்சு கொம்பு வச்சு மேலே வந்துடும். திருப்பி பாருங்க, ரெண்டு கீழ் வாரல், உள்ளால் வச்சு மேலே வரேன், ஏறி அடித்து புகல்ல வச்சு பின்னாடி இருக்கு கம்பு, டேர்ன் பண்ணுறேன், திருப்பி ஹெட்டில் அடிக்கிறேன், திருப்பி ரெண்டு கீழ் வாரல். ஓகேவா? இதுதான் வந்து bugal சொல்லுவாங்க, கமக்கட்டு வச்சுன்னு சொல்லுவாங்க, அப்புறமா வந்து உள்தடை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அடிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் வர அடியை பிளாக் பண்ணி அப்புறம் ஏடி அடிப்பாங்க, அதுக்கும் யூஸ் பண்ணுறதுனால இதை உள்தடை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன நேம் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம்.